மோனிஸ் ரெடியா? நல்லா கவனிங்க. கப்பு மேலே தட்டு வச்சிருக்கேன். அது மேலே பந்தை வைக்கிறேன். ஆ, பந்தை வச்சுக்கிறணும். அது பந்தை பிடிக்கக்கூடாது, சரியா? பிடிக்காம வந்து தட்டில் போடணும். பந்து கீழவும் விழக்கூடாது, சரியாப்பா? பைய போடுங்க, பைய போடு மோனிஸ், பைய போடு. பந்து கீழே உழுவக்கூடாது. ஆ, very good, very good. போடு போடு போடு. போட்டவங்க கையை தூக்கிடணும். Super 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 super. பைய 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 கையை தூக்கு, கையை தூக்கு. ஆ, super, very good, very clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. பிடிக்காம வாங்க, பந்தை பிடிக்காம. Very good, very good, super super. ஆ, ஓடு ஓடு. பந்தை தொடக்கூடாது. ஆ, பைய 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 பைய. Very good, very good, very good, super. எல்லாரும் பாரு, காவியா பாரு பாரு பாரு. Super super super. வா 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 பெரிய வசி வா. பந்தை பிடிக்காத ஹரிஸ், பந்தை பிடிக்காம வா. ஆ, அப்படிதான். Very good, very good, very good. முடிச்சவங்க கை தூக்குங்க. Super super super. Harish clap பண்ணுங்க. பெரிய வரிசைக்கு கிளாப் பண்ணுங்க. Super super super. ஆ, ready. பையவா பையவா, ஓந்தட்டில் போடு சிவானி. ஆ, very good, very good, super super. அப்படிதான் அப்படிதான். ஆ, போ போ போ, ஓடு ஓடு ஓடு. ஆ, எடு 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 எடு. ஆ, வா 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 வா. போடு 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 போடு. பைய போடு, பைய போடு. ஆ, ஓடு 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 சிவானி. ஆ, வை வை வை, வச்சிரு வா. நேரா வா சிவானி. போடு லக்ஸி, போடு போடு போ. ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓடு ஓடு. என்ன ரெண்டு பேரும் ஒன்று சொன்னாப்புல வரீங்க? வாங்க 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 வாங்க. ஆ, போடு, ஓடு ஓடு லக்ஸி, ஓடு சிவானி, போடு. ஆ, ஓடு ஓடு. ஆ, லக்ஸி கையை தூக்கிடு. அச்சோ சோ. சரி என்ன? ஆ, ரெடி. ம், வா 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 துளசி வா, வேடிக்கை பார்க்காத. வா வா வா, சூப்பர் சூப்பர். வா வா வா. ஆ, பைய பைய போடு, பைய போடு. ஆ, போடு, ஓடு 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 ஓடு. ஆ, very good, very good sir. வா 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 வா. ஓடு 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 துளசி. ஆ, சாய் ஓடு. வை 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 வை. பைய வா, பைய வா, பைய வா. ஆ, போ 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 போ. ஆ, Sai, very good, very good, super super. வா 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 துளசி, வா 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 வா. பைய போடு, பைய போடு, பைய போடு. ஆ, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.